Welcome to Everest Academy. அனைவருக்கும் வணக்கம். P G T R B two thousand twenty ஃபைவ்க்கு எக்ஸாமுக்கு இன்னும் கொஞ்ச நாட்கள் தான் இருக்குது. அதாவது இன்னிலேருந்து கரெக்டாக ஐம்பத்தி ஏழு நாட்கள் தான் இருக்குது. எல்லாருமே சூப்பராக ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருப்பீங்க. இப்போ ஆக்சுவலாக நம்ம அகாடமியில் இப்போ என்ன பண்ண போகிறோம்னா, லாஸ்ட்டு ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ்க்கான ஒரு பிளான் வந்து வச்சுருக்கோம். லாஸ்ட்டு ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ்க்கான ஒரு TEST BATCH உங்களுக்கு நாங்கள் கொடுக்க போகிறோம். எது எதுக்குன்னா, தமிழ் Eligibility Test, Psychology, பொது அறிவியல், இந்த மூணுமே சேர்த்து ஒரே டெஸ்ட்டாக கொடுக்க போகிறோம். ஆக்சுவலாக நாங்கள் என்ன பிளான் பண்ணி வச்சுருந்தோம்னா, லாஸ்ட் மினிட் ரிவிஷன் அப்படிங்கிற மாதிரி ஒரு செஷனில் உங்களுக்கு கொஸ்டின் பேங்க்காக கொடுத்துடலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு பிளான் வச்சுருந்தோம். கொஸ்டின்ஸ் மட்டுமே ஒரு சைக்காலஜினா சைக்காலஜி மட்டும் ஒரு தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் கொஸ்டின்ஸ்க்கு மேலேயே இருக்கும். தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் கொஸ்டின்ஸ்க்கு மேலேயே கொஸ்டின்ஸ் இருக்கும். இப்போ ஜிகேனா ஜிகேக்கு அது கொஸ்டின்ஸ் இவ்வளோ கொஸ்டின்ஸ் தான் அப்படின்னா அந்த கொஸ்டின்ஸ் பேங்க் எல்லாமே ப்ரெடிக்டட் கொஸ்டின்ஸ் தான். லாஸ்ட் டைம் நீங்கள் இது வரைக்கும் நாங்கள் படிக்கவே இல்லை, ஏதோ நார்மலாக படிச்சுட்ருக்கோம், இன்னும் டீப்பாக எதுவுமே படிக்கலை அப்படிங்கிற மாதிரி பிகினராக இருந்தாலும் சரி, ஆல்ரெடி படித்தவங்களாக இருந்தாலும் சரி, லாஸ்ட் டைம் இந்த கொஸ்டின்ஸ் மட்டும் பார்த்தாலே போதும் உங்களுக்கு. இதுலேருந்து கொஸ்டின்ஸ் அதிகமான கொஸ்டின்ஸ் ரிஃப்ளெக்ட் ரிப்ளை ஆகும்போது, அங்கே ரிஃப்ளெக்ட் ஆகும்போது உங்களுக்கு இன்னும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்படிங்கிறதுக்காக லாஸ்ட் டைம் பார்த்துட்டு போயிருங்க, போகும்போது இந்த கொஸ்டின்ஸ் ஆச்சும் பார்த்துட்டு போயிருங்க அப்படிங்கிற மாதிரி கொஸ்டின்ஸ் நாங்கள் ப்ரெடிக்டபிள் கொஸ்டின்ஸ் மட்டும் நாங்கள் எடுத்து வச்சுருக்கோம். ஸோ அதை நாங்கள் என்ன பண்ணலான்னா ஒரு கொஸ்டின் பேங்க்காக கொடுக்கலான்னு பார்த்தோம். ஸோ கொஸ்டின் பேங்க்காக கொடுத்தோம்னா நம்ம வாங்கி வச்சு அதை கரெக்டாக கண்டினியூவாக நம்ம படிக்கிறதுங்கிறது கொஞ்சம் சந்தேகம் தான். அதுக்காக நாங்கள் என்ன பண்ணுறோம்னா ஒரு TEST BATCH மாதிரி அதுக்கும் ரெடி பண்ணிடலாம். லாஸ்ட்டு ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ்க்கான TEST BATCH மாதிரி ரெடி பண்ணிட்டு அந்த கொஸ்டின்ஸ் வந்து நம்ம கொடுத்துர்லாம். எல்லோரும் வந்து நீங்கள் டெஸ்ட்டு போட்டுக்கிட்டிங்கன்னா இப்போ இந்த டெஸ்ட்டு ஷெடியூல் கீழே இருக்குது, உங்களுக்கு கீழே ஷெடியூல் கொடுத்துருக்கோம். ஸோ அந்த ஷெடியூலை வச்சு நீங்கள் இந்த டெஸ்ட்டு போட்டிங்கன்னா உங்களுக்கு உண்மையாலுமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ஏன்னா இந்த கொஸ்டின்ஸ் எல்லாமே பைலிங்குவல் கொஸ்டின்ஸ் தான். ஒரு யூனிட்டுக்கு ஒன் ஃபிஃப்டி கொஸ்டின்ஸ் சைக்காலஜியில் இருக்கும், தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டுக்கு கொஸ்டின்ஸ் இருக்குது, ஜென்ரல் ஸ்டடீஸுக்கு கொஸ்டின்ஸ் இருக்குது. மொத்தமாக என்னென்ன ஸ்ட்ரக்சரில் கொஸ்டின்ஸ் இருக்கும் அப்படிங்கிறத பின்னாடி பார்க்கலாம். அதே மாதிரி இந்த டெஸ்ட் பேட்சை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு எப்போ ஸ்டார்ட் ஆகும், எது எப்போ லாஸ்ட் டேட்டுங்கிறது இந்த வீடியோலேயும் நம்ம பார்த்துடலாம். சரிங்களா? டெஸ்ட் பேட்சை பொறுத்தளவுக்கு நம்ம டெஸ்ட் பேட்ச் பேஜ் பேர் வந்து பியாகட் பியாகட் டெஸ்ட் பேட்ச்னு வச்சுருக்கோம். ஆல்ரெடி நம்ம அகாடமியில் தாண்டெக்ஸ் டெஸ்ட் பேட்ச் போயிட்டுருக்கு. இப்போது நம்ம இதை ஒரு ரிவிஷன் டெஸ்ட் மாதிரியும் ஆல்ரெடி படிக்கவே இல்லை அப்படின்னாலும் நீங்கள் இந்த டெஸ்ட் பேட்சை நீங்கள் யூஸ் பண்ணி நீங்கள் லாஸ்ட் டைம்லையாச்சும் இந்த கொஸ்டின்ஸை மட்டுமாச்சும் பார்த்துட்டு போயிருங்க அப்படிங்கிற மாதிரி தான் நாங்கள் இதை கொஸ்டின்ஸை ஃபுல்லாகவே நாங்கள் செட் பண்ணியிருக்கோம். இந்த test batch online and offline ரெண்டுலேயுமே கண்டக்ட் பண்ண போகிறோம். பியாகட்னா யாருன்னு உங்களுக்கு எல்லாருக்குமே நல்லாவே தெரியும், சைக்காலஜி படித்தவங்களுக்கு சூப்பராகவே தெரியும். ஓகேங்களா? பியாகட்டுங்கிறது ஒரு உளவியலாளர் மற்றும் தத்துவ ஞானி. ஓகேங்களா? அவர் குழந்தைகளின் அறிவாற்றல் வளர்ச்சி குறித்த தனது கோட்பாடுகளை வந்து வெளியிட்டவர்.
ஓகே, அவங்க வந்து குழந்தைகளுக்காக அவங்களோட வளர்ச்சிக்கான கோட்பாடுகளை வெளியிட்டவங்க தான் அவங்க. இவங்க மொத்தம் எத்தனை முக்கியமான நிலைகளில் வந்து குழந்தைகள் அறிவாற்றல் இருக்குது, அறிவாற்றல் வளர்ச்சி இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்கன்னா நான்கு முக்கிய நிலைகளில் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. சரிங்களா? அது என்னென்ன அப்படிங்கிறதுலாம் நீங்கள் வந்து நீங்கள் Psychology கொஸ்டின்ஸ் யூனிட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஸோ அவர் வந்து சைக்காலஜியை பொறுத்தளவுக்கு பியாகெட் அப்படிங்கிறது மிகவும் முக்கியமானவர். ஸோ அவரோட நேம்லேயே நம்ம இந்த டெஸ்ட் பேட்சை நம்ம ரெடி பண்ணலாம் அப்படிங்கிறதுக்காக பியாகெட் டெஸ்ட் பேட்ச் அப்படிங்கிறது நாங்கள் அறிவிச்சிருக்கோம். ஓகேங்களா? இப்போ ஆல்ரெடி நம்ம தாண்டெக்ஸ் டெஸ்ட் பேட்ச் போயிட்டுருக்கு. அது இல்லாமல் இது ஒரு நியூ டெஸ்ட் பேட்ச் உங்களுக்கு forty five days, last forty five டேஸ்க்கான ஒரு டெஸ்ட் பேட்ச். கொஸ்டின்ஸ் எல்லாமே உங்களுக்கு அப்படியே ப்ரெடிக்ட் ஆகிற மாதிரி ப்ரெடிக்டபிள் கொஸ்டின்ஸ் தான் நாங்கள் ரெஃப்ளெக்ட் பண்ணி இது பண்ண இது பண்ண மாதிரி வச்சுருக்கோம் நாங்கள். ஸோ உங்களுக்கு ரொம்ப லாஸ்ட் டைமில் உங்கள் லாஸ்ட் ரிவிஷனில் உங்களுக்கு கண்டிப்பாக இது யூஸ் ஆகும். இந்த டெஸ்ட் பேட்சுக்கு உங்களுக்கு மெட்டீரியலும் கொடுப்போம், கொஸ்டின் பேங்க்கும் கொடுப்போம். ஸோ அது என்னென்னங்கிறது கீழே டிஸ்கிரிப்ஷனில் போய் பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? டெஸ்ட் பேட்சை பொறுத்தளவுக்கு Tamil eligibility test, psychology, general studies இந்த மூணுமே சேர்த்து தான் உங்களுக்கு டெஸ்ட் பேட்சாக இருக்க போகுது. நம்ம டெஸ்ட் பேட்ச் நம்ம முன்னாடியே ஆல்ரெடி சொன்னோம், லாஸ்ட் ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ்க்கான ஒரு பிளான் தான் இது. கடைசி நிமிஷத்தில் இந்த டெஸ்ட் பேட்சில் இருக்க கொஸ்டின்ஸையாச்சும் பார்த்துட்டு போயிருங்க அப்படிங்கிறதுக்காக நாங்கள் கொடுக்குறோம். நீங்கள் படிச்சிருந்தாலும் படிக்க போனாலும் இப்போ தான் நாங்கள் பிகினராக இருந்தாலும் கண்டிப்பாக தயவு செஞ்சு இந்த கொஸ்டின்ஸையாச்சும் பார்த்துட்டு போயிருங்க. சரிங்களா? இந்த கொஸ்டின்ஸை ஃபுல்லாக சா பார்த்துட்டு போயிருங்க. ஏன்னா ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் topics வந்து தான் கொஸ்டின்ஸ் எடுத்திருக்கோம். ஸோ நம்ம எல்லாத்தையும் படித்து இம்பார்ட்டன்ட் இல்லாத topics நம்ம படித்து அங்கே போய் கொஸ்டின் இல்லாமல் வர்றதுக்கு எது இதெல்லாம் இம்பார்ட்டன்ட் டாபிக்ஸோ அந்த கொஸ்டின்ஸேச்சும் பார்த்துட்டு போயிடலாம் இல்லைங்க. நம்ம இம்பார்ட்டன்ட் topics மட்டும் எடுக்கலை, அதுக்கு முக்கியத்துவம் கொடுத்து எடுத்திருக்கோம். இம்பார்ட்டன்ட் இல்லாமல் ஓரளவுக்கு வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி கொஸ்டின்ஸையும் நாங்கள் எடுத்து வச்சுருக்கோம். ஸோ எதையும் நம்ம மிஸ் பண்ணல. லாஸ்ட் மினிட் ரிவிஷன் கேப்சூல் அப்படின்னு தான் போட்டிருக்கோம். ஏன்னா இது நாற்பத்தஞ்சு நாள் தான் இருக்குது அப்படிங்கும்போது, லாஸ்ட் நாற்பத்தஞ்சு நாள் தான் இருக்குது அப்படிங்கும்போது லாஸ்ட் நேரத்தில் உங்களுக்கு ஒரு ரொம்ப முக்கியமான கொஸ்டின்ஸ், ரொம்ப யூஸ்ஃபுல்லான கொஸ்டின்ஸ் நீங்கள் லாஸ்ட் நேரத்தில் பார்த்துட்டு போகும்போது உங்களுக்கு எக்ஸாமுக்கு அப்படியே ரிஃப்ளெக்ட் ஆகும், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். ஸோ அதனால் நாங்கள் இதை லாஸ்ட் மினிட் ரிவிஷன் கேப்சூல் அப்படிங்கிற மாதிரி நாங்கள் வச்சுருக்கோம். சரிங்களா? அடுத்து அனுபவம் வாய்ந்த ஆசிரியர்களால் வினாக்கள் வடிவமைக்கப்படுகிறது. மோஸ்ட் ப்ரெடிக்டட் தேர்வு தேர்வில் கேட்கக்கூடிய முக்கியமான வினாக்கள் தான் நம்ம வச்சுருக்கோம். சரிங்களா? கொஸ்டின்ஸ் ஆல்ரெடி நீங்கள் Psychology, Tamil, ஜிகேலாம் ஆல்ரெடி படிச்சிருக்கீங்க. ஆல்ரெடி ரெண்டு மூணு அட்டம் நாங்கள் பண்ணியிருக்கோம். எக்ஸாமினேஷனில் கொஸ்டின்ஸ்லாம் நாங்கள் பார்த்துருக்கோம் அப்படிங்கிறவங்களுக்கு கண்டிப்பாக இந்த கொஸ்டின்ஸ்லாம் பார்த்தாலே தெரிஞ்சு போயிடும். ஏன்னா ரொம்ப ரொம்ப ப்ரெடிக்டட் கொஸ்டின்ஸ் தான், எக்ஸாமில் வந்து கேட்கக்கூடிய கொஸ்டின்ஸ் தான் நாங்கள் வச்சுருக்கோம். இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ் தான் வச்சுருக்கோம். சரிங்களா? டெஸ்ட் எப்பயுமே உங்களுக்கு ஓஎம்ஆர் தான் கண்டக்ட் பண்ணுறோம். ஆல்ரெடி ஆல்ரெடி தாண்டெக்ஸ் டெஸ்ட் பேட்ச்னு அதான் நடத்திட்டுருக்கோம். ஓஎம்ஆரில் தான் டெஸ்ட் பேட்ச் கண்டக்ட் பண்ணிகிட்ருக்கோம். உங்களுக்கு அதே மாதிரி தான். சரிங்களா? உங்களுக்கு டெஸ்ட் பேட்ச் வேணாம், எங்களுக்கு வந்து கொஸ்டின்ஸ் பேங்க் மட்டும் வேணும். சரிங்களா? எங்களுக்கு question bank Tamil, G K, psychology, அதேமாதிரி மெட்டீரியல், இது கொஸ்டின் பேங்க், இது மட்டும்தான் எங்களுக்கு, இது மட்டுமே எங்களுக்கு போதும் அப்படின்னாலும் ஓகே, நீங்கள் அதை மட்டும் வாங்கினாலும் வாங்கிக்கோங்க. நாங்கள் என்னென்னா அதை மட்டும் கொடுக்கறதுனால நீங்கள் அதை கரெக்டாக நம்ம ஃபாலோ பண்ணுமா அப்படிங்கிறது கொஞ்சம் டவுட்டு தான். ஸோ ஒரு டெஸ்ட் பேட்சோடு உங்களுக்கு கொடுத்தோம் அப்படிங்கும்போது கண்டிப்பாக நீங்கள் அந்த டெஸ்ட்டாச்சும் இருக்குது அப்படிங்கிறதுக்காக நம்ம வந்து அதை ஒரு ஒரு ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிருவோம். சரிங்களா? அதுக்காக நம்ம இது பண்ணுறோம். ரேங்க் ரேங்க் லிஸ்ட்டும் உங்களுக்கு கண்டிப்பாக கொடுப்போம். ஸோ இதெல்லாம் உங்களுக்கு கொடுக்கப்படுறது. உங்களுக்கு இந்த டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ணிங்கன்னா என்னென்ன பிடிஎஃப் அண்ட் மெட்டீரியல்ஸ் உங்களுக்கு கொடுப்போம் கொடுப்போம்னா P G T R B நடத்திய முந்தைய தமிழ் வினாக்கள், ப்ரீவியஸ் இயர் தமிழ் கொஸ்டின்ஸ் இருக்குது பார்த்தீங்களா? ப்ரீவியஸ் இயரில் எக்ஸாமில் கேட்ட தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் இருக்குது பார்த்தீங்களா? அது இருக்க கொஸ்டின்ஸ் மட்டும் ஒரு டூ ஹண்ட்ரட் ப்ளஸ் கொஸ்டின்ஸ் இருக்குங்க. டூ ஹண்ட்ரட் ப்ளஸ் கொஸ்டின்ஸ் இருக்குங்க. இந்த டூ ஹண்ட்ரட் ப்ளஸ் கொஸ்டின்ஸும் புக்கில் எங்கெங்கே கவர் ஆகுதோ அந்த பேஜை கட் பண்ணி புக் ப்ரூஃபோட உங்களுக்கு டூ ஹண்ட்ரட் கொஸ்டின்ஸும் நாங்கள் கொடுத்துருவோம். ஸோ இது மட்டுமே ஒரு நல்ல ஒரு ஒரு தமிழுக்கான ஒரு நல்ல மெட்டீரியலாக உங்களுக்கு இருக்கும். ஸோ இரநூறு கொஸ்டின்ஸ் ப்ளஸ் புக்கட்டையும் நீங்கள் பார்க்கும்போது தமிழை பிரிச்சிடலாம். சரிங்களா? அதுக்கு மேலே தமிழில் ஒன்றும் இல்லை. ஸோ அதை உங்களுக்கு நாங்கள் இந்த டெஸ்ட் பேட்ச் ஜாயின் பண்ணிங்களா ஃப்ரீயாகவே உங்களுக்கு கொடுக்குறோம். அது மட்டும் இல்லாமல் ஜிகேயில் தமிழ் மீடியம், இங்கிலீஷ் மீடியம், சரிங்களா, ரெண்டு மீடியமுக்கும் உங்களுக்கு வந்து கொஸ்டின்ஸ் நாங்கள் மெட்டீரியல் கொடுக்குறோம் நாங்கள். சரிங்களா? எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணுறதுக்காக மெட்டீரியல் கொடுக்குறோம். ஸோ அதுவுமே உங்களுக்கு ரொம்ப புக்கில் இருக்க கண்டென்ட் அப்படியே கொடுக்காம உங்களுக்கு எது முக்கியமோ எந்த டாபிக் அப்படிங்கிறதெல்லாம் பார்த்து உங்களுக்கு கரெக்டாக நீங்கள் லொக்கேட் பண்ணுற மாதிரி தான் இருக்கும் கொஸ்டின்ஸ் மெட்டீரியல்ஸும். ஸோ அதுவுமே உங்களுக்கு அதில் டிஃபிகல்ட்டிஸும் நீங்கள் ஃபீல் பண்ண மாட்டீங்க. தமிழை பொறுத்தளவுக்கு நைன் ஹண்ட்ரட் ப்ளஸ் கொஸ்டின்ஸ் வந்து இருக்குது. யூனிட் வைஸ் உங்களுக்கு கொஸ்டின் பேங்காக கொடுத்துருக்கோம். ஸோ அதையும் நீங்கள் பார்த்துக்கோங்க. ஓகே, டெஸ்ட்டு பேட்டர்ன் பொறுத்தளவுக்கு தமிழ் தகுதி தேர்வில் உங்களுக்கு ஃபார்ட்டி ஃபைவ் கொஸ்டின்ஸ் இருக்கும். சைக்காலஜியில் ஃபார்ட்டி ஃபைவ் கொஸ்டின்ஸ், ஜிகேயில் உங்களுக்கு ஜிஎஸ்சில் வந்து டுவெண்ட்டி கொஸ்டின்ஸ் மட்டும் நீங்கள் ஒன் டென் கொஸ்டின்ஸ் நூற்றி பத்து கொஸ்டின்ஸ் நீங்கள் டெஸ்ட் எழுதுவீங்க. ஓகேங்களா? அதுக்கான ஷெடியூலும் கீழே தான் இருக்குது, செக் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? டெஸ்ட் ஒன் வந்து எப்போ ஸ்டார்ட் ஆகுதுன்னா இருபத்தி நான்கு, சரிங்களா, ஆகஸ்ட் இருபத்தி நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அப்போ தான் டெஸ்ட்டு ஸ்டார்ட் ஆகுது. அதாவது சண்டே வரப்போகிற சண்டேல ஸ்டார்ட் ஆகுது எக்ஸாம்ஸ், டெஸ்ட்டு ஸ்டார்ட் ஆகுது. ஸோ எல்லாருமே இதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. என்னென்னு பார்த்துக்கோங்க. தமிழ், Psychology, ஜிஎஸ். ஜிஎஸ்சில் மட்டும் தேர்ட் யூனிட் யூஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா ஜிஎஸ்சில் வந்து எந்தெந்த டாபிக் வந்து எந்தெந்த யூனிட் ஈஸியாக இருக்கோ அதை முன்னாடியே வச்சுருவோம், அது படி தான் போயிருக்கும். ஸோ அது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். ஒன் டென் மார்க்ஸ், சரிங்களா? அடுத்து வந்து August twenty nine, August August three, ஒவ்வொரு ஃபைவ் டேஸ்க்கு ஒரு டெஸ்ட் இருக்கும். ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் லாஸ்ட் நேரத்தில் வந்து எங்களால் டெஸ்ட்டு எழுத முடியலை, எங்களுக்கு வந்து கொஸ்டின் அந்த லாஸ்ட் மினிட்ஸ் கொஸ்டின் சொல்கிறீங்களே, Psychology மட்டுமே தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் கொஸ்டின்ஸ் இருக்குங்க, அதுக்கு மேலேயே இருக்கும். ஏன்னா நம்ம பேட்டர்ன் ஃபாலோ பண்ணியிருக்கோம், எல்லாமே ஒன்லைனர் கொஸ்டின்ஸ் இல்லை. ஓகேங்களா? ஒன்லைனர் கொஸ்டின்ஸ் இல்லை. நம்ம which the இது மேட்ச் the following இருக்கும். அதே மாதிரி ரீசன் அண்ட் ரசன், காரணம் மற்றும் கூற்று, காரணம் கூற்று சரியா அப்படிங்கிற மாதிரி கொஸ்டின்ஸ் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் which one is correct, கீழ்கண்ட கூற்றுகள் எது சரியானதுன்னு கொடுத்துருப்போம். ஸோ இதெல்லாம் நீங்கள் பார்க்கும்போது நீங்கள் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் கொஸ்டின்ஸுங்கிறதே ஒரு யூனிட்டுக்கு மொத்தமாகவே நீங்கள் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் கொஸ்டின்ஸ் அப்படிங்கும்போது இதை வச்சு பார்க்கும்போது ஒரு ஒரு எப்படியும் ஒரு ஃபோர் தௌசண்ட் ஃபைவ் தௌசண்ட் கொஸ்டின்ஸ்க்கு மேலே வரும். அதுவும் இல்லாமல் ஆன்சர் கீ எல்லாமே எக்ஸ்ப்ளனேஷனோட தான் இருக்கும், கீழே வித் எக்ஸ்ப்ளனேஷன் இருக்கும். ஸோ லாஸ்ட் டைமில் நீங்கள் அந்த கொஸ்டின் பார்த்துட்டு எக்ஸ்பிளைன் பார்க்குறதுங்கிறது உங்களுக்கு ஈஸியாக தான் இருக்கும், ரொம்ப பேர்டனாக இருக்காது. சரிங்களா? அட்லீஸ்ட் நாற்பத்தஞ்சு நாளில் அதை மட்டுமாச்சும் பண்ணிட்டு போனாலும் ஈஸியாக நம்ம பாஸ் பண்ணிடலாம்.
ஓகேங்களா? லாஸ்ட் டைம் ரிவிஷன் பண்ணுறவங்களுக்கு எல்லாத்துக்குமே இது ஈஸியாக இதாகிற மாதிரி தான் இந்த கொஸ்டின்ஸ் நாங்கள் கொடுத்துருக்கோம். ஓகேங்களா? TEST BATCH SCHEDULE உங்களுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம், போய் செக் பண்ணி பாருங்கள் என்னென்ன டெஸ்ட் வருதுன்ட்டு. அதேமாதிரி கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கோம், வாட்ஸ்அப் நம்பர், G Pay நம்பர் எல்லாம் கொடுத்துருக்கோம். நீங்கள் கான்டாக்ட் பண்ணி கேளுங்க, உங்களுக்கு எந்த டவுட்டாக இருந்தாலும் நாங்கள் கிளாரிஃபை பண்ணுறோம். ஓகேங்களா? ஸோ ஆல்ரெடி நம்ம டெஸ்ட் பேட்சில் தாண்டெக்ஸ் TEST BATCH போயிட்டுருக்கு, இதே மெத்தடில் தான் போயிட்டுருக்கு. ஸோ அதில் ஜாயின் பண்ணாதவங்க இந்த ஜாயின் இதில் கூட ஜாயின் பண்ணிட்டு நீங்கள் உங்கள் டெஸ்ட்டை வந்து கண்டினியூ பண்ணிக்கோங்க. அதேமாதிரி நமக்கு இது லாஸ்ட் டைம் கொஸ்டின்ஸ் ரிவிஷன் அப்படிங்கும்போது கொஸ்டின்ஸ் பேங்க் இருக்குது. ஸோ நீங்கள் அதை லாஸ்ட் டைம் யூஸ் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் ஆல் சப்ஜெக்ட்டுக்கும், ஓகேங்களா, ஆல் சப்ஜெக்ட்டுக்கும் TEST BATCH போயிட்டுருக்கு. ஒவ்வொரு சப்ஜெக்ட்டுக்கும் நீங்கள் தௌசண்ட் பே பண்ணாலே போதும். கொஸ்டின்ஸ் ஆன்சர் கீ வித் எக்ஸ்ப்ளனேஷன்லேயே உங்களுக்கு வரும். அது ஆல்ரெடி போயிட்டுருக்கு. இந்த வரப்போகிற சண்டேல தான் ஃபஸ்ட்டு டெஸ்ட்டு ஸ்டார்ட் ஆகுது. ஸோ அதில் டெஸ்ட்டு வேணும், இல்லை டெஸ்ட்டு வேணும் எங்களுக்கு அட்லீஸ்ட் கொஸ்டின் பேங்காச்சும் எங்களுக்கு வேணும் அப்படின்னு நீங்கள் விரும்புனீங்கன்னா காண்டாக்ட் பண்ணுங்கள். ஸோ அந்த கொஸ்டின்ஸ் மட்டுமாச்சும் நாங்கள் கொடுக்குறோம். சரிங்களா? கொஸ்டின் ஆன்சர் கீ வித் எக்ஸ்ப்ளனேஷனோட உங்களுக்கு. ஸோ அதுவே உங்களுக்கு மெட்டீரியல் ஃபார்மேட்டில் இருக்கும். கடைசி நேரத்தில் நம்ம அவ்வளோதான் நம்ம எஃபோர்ட் போட முடியும். சரிங்களா? நீங்கள் இப்போ உட்காந்து நீங்கள் லாஸ்ட் டயத்தில் புக்ஸு மெட்டீரியல்ஸ் எல்லாத்தையுமே உட்காந்து நம்ம வரி வரியாக லைன் லைனாக உட்காந்து படிச்சுட்டு இருந்தோம் அப்படிங்கும்போது ரொம்ப கஷ்டம் தான். இப்போ நம்ம என்ன பண்ணோம்னா லாஸ்ட் நேரம் மெட்டீரியல் புக்ஸ் படிக்க வேணாம் சொல்ல, அதுக்கான டைம் கொஞ்சம் இருக்குன்னா, ஆனால் அதுக்கு அடுத்து என்ன பண்ணணும்னா ஒரு நாளைக்கு நம்ம கண்டிப்பாக ஒரு ஃபுல் டெஸ்ட் போட்டுடணும், இல்லை யூனிட் வைஸ் டெஸ்ட்டு போட்டுடணும். டெஸ்ட்டு ரொம்ப ரொம்ப மஸ்ட்டுங்க. சரிங்களா? டெஸ்ட் இல்லாமல் ஒன்றும் பண்ண முடியாது. நீங்கள் டெஸ்ட்டு போட்டே இருந்தால் தான் அங்கே எக்ஸாமுக்கு வந்து உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். டெஸ்ட்டு போடாமல் புக்ஸு மட்டுமே நம்ம படிச்சுக்கிட்டே இருந்தோம்னா பின்னாடி நமக்கு ரொம்ப கஷ்டமாக போயிடும். எக்ஸாம் டயத்தில் நமக்கு அங்கே வந்து ப்ராக்டிஸ் இல்லாதனால நமக்கு வந்து ஒரு ஃப்ளோ வராது. சரிங்களா? ஸோ தயவு செஞ்சு சொல்கிறோம், டெஸ்ட்டு போடுங்க. டெஸ்ட்டுனா நார்மலாக போடாதீங்க, பேட்டர்ன் ஃபாலோ பண்ணிக்காங்க பாருங்கள். கொஸ்டின் வந்து எக்ஸாம் ஸ்டாண்டர்டில் இருக்கான்னு பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? எக்ஸாம் ஸ்டாண்டர்டில் இருக்கான்னு பார்த்துக்கோங்க. கொஸ்டின் பேங்க்கும் வந்து நம்ம எக்ஸாம் ஸ்டாண்டர்டில் கொஸ்டின் பேங்க் இருக்கான்னு பார்த்துக்கோங்க. சரிங்களா? ஸோ அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இந்த வரப்போகிற எக்ஸாமில் எல்லோரும் பாஸ் பண்ணி அரசு ஆசிரியராக மாறுறதுக்கு எங்கள் அகாடமி சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். So thank you.